ஒரிஜினல் செங்காலி எங்கே சார் கிடைக்கும்? ஒரிஜினல் செங்காலி எங்கே சார் கிடைக்கும்?
சென்னையில் shree pooja shop எங்களுடைய பூஜை பொருட்கள் கடை உள்ளது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செங்காலி பிரேஸ்லெட் நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி வர இயலாதவர்கள் இதை ஆன்லைன் மூலமாகவும் பெறலாம். ஆன்லைனில் வாங்க விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை எங்களுக்கு அனுப்பி வைத்தால் உங்களுக்கு கொரியர் மூலம் செங்காலி பிரேஸ்லெட் அனுப்பி வைக்கப்படும் என்பதை இங்கே மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் விவரங்களுக்கு sripoojashop.com பார்க்கவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.